அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O Digital Marketing. S B O ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் முப்பதின் தொடர்ச்சி. கல்லூரியில் சேர்ந்த பிறகு புதிய பழக்கம் ஒன்றை கற்றுக்கொண்டேன். அது என்ன? ஆங்கில நாளிதழ், வார இதழ், திங்கள் இதழ் ஆகியவற்றை நாள்தோறும் படித்தல். உயர்நிலை பள்ளி பருவத்தை பெரும்பாலும் தமிழ் இதழ்களை படிக்கவே வாய்ப்பிருந்தது. விக்டோரியா மாணவர் விடுதியின் படிப்பகத்திற்கு அன்று சென்னையிலிருந்து வெளியான எல்லா ஆங்கில செய்தித்தாள்களும் வந்தன. சில உள்நாட்டு வெளிநாட்டு ஆங்கில பருவ இதழ்களும் கிடைத்தன. இவற்றை, குறிப்பாக நாளிதழ்களை தவறாது படிக்கும் பழக்கம் என்னுள் வளர்ந்தது. செய்திகளை படிப்பதோடு நிற்க மாட்டேன். எல்லா செய்தித்தாள்களிலும் இன்று நடப்பவை நாளை நடப்பவை என்னும் நிகழ்ச்சி அறிவிப்பு பகுதியை விடாமல் படிப்பேன். எனக்கு பிடிக்காத நிகழ்ச்சிகளையும் கவனத்தில் வைத்திருப்பேன். நீதிபதி ராமேசன் குடும்ப கட்டுப்பாடு பற்றி எங்கே பேசுகிறார்? சி பி சுப்பையா எங்கே அரசியல் முழக்கம் செய்கிறார்? சிங்காரவேலர் எங்கே பொது உடைமை முறை உரையாற்றுகிறார்? நீதிக்கட்சி கூட்டம் எங்கே? திருவிக்கா பேசும் கூட்டம் எங்கே? பாகவதர்கள் காலட்சேபங்கள் எங்கெங்கே? ஈவேராவின் கூட்டங்கள் எங்கே? இசைமலை எங்கே? இப்படி என் நிகழ்ச்சி பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினாலும் நண்பர்கள் என்னை கேட்பார்கள். நிகழ்ச்சி நிரல் நாள்காட்டியாக நான் இருந்தேன். பல கூட்டங்களுக்கு நானும் போவேன். அவை சில வேளை எதிரும் புதிருமான கூட்டங்களாகவும் இருக்கக்கூடும். இருப்பினும் கூட்டத்துக்கு சென்றால் தள்ள முடியாத வேலை இருந்தாலொழிய கடைசி வரை இருந்து கேட்பது என் போக்கு. இதனால் என்னை முற்றுப்புள்ளி என்று நண்பர்கள் வேடிக்கையாக குறிப்பதுண்டு. அக்காலத்தில் ஊமையாக இருந்து கடைசி வரை பேச்சுகளை கேட்பது வீண் போகவில்லை. பேச்சுகளின் தரத்தையும் பலனையும் மதிப்பிட அப்போக்கு உதவிற்று. பல பேச்சாளர்கள் வித்தை காட்டி வியக்க வைப்பார்கள். சிலரே கருத்தை சொல்லி புரிய வைப்பார்கள். இரண்டுங்கெட்டான்களும் உண்டு. என்னுடைய கல்லூரி பருவத்திலேயே திருவிகா, பெரியார் ஈவேரா, பட்டுக்கோட்டை அழகிரிசாமி, குத்தூசி குருசாமியார், பூவாளூர் பொன்னம்பலனார் முதலியோரின் பேச்சுக்களை கேட்கும் வாய்ப்புகள் பெற்றேன். திருவிகாவின் துள்ளு நடை என்னை ஈர்க்கும். அந்நடையை பின்பற்ற வேண்டும் என்று விரும்பியதுண்டு. என் எழுத்தில் ஓரளவு அந்நடையின் சாயலை காணும் நண்பர்கள் உண்டு. பெரியாரின் பேச்சு என்னை எப்போதும் சொக்க வைக்கும். அதில் வியப்பென்ன? கல்கி கிருஷ்ணமூர்த்தி, பாரா போன்றவர்களையே சொக்க வைத்த பேச்சுகளாயிற்றே. ஆனந்த விகடனில் கல்கி பெரியாரை பற்றி எழுதியதன் சுருக்கம் இதோ.
சாதாரணமாக இவருடைய பிரசங்கங்கள் மூன்று மணி நேரத்திற்கு குறைவது கிடையாது. எவ்வளவுதான் நீட்டினாலும் இவருடைய பேச்சில் அலுப்பு தோன்றுவது கிடையாது. அவ்வளவு ஏன், தமிழ்நாட்டில் ராமசாமியாரின் பிரசங்கம் ஒன்றை மட்டும்தான் என்னால் மூன்று மணி நேரம் உட்கார்ந்து கேட்க முடியும் என்று தயங்காமல் கூறுவேன். அவர் உலக அனுபவம் என்னும் கலாசாலையில் கற்றுணர்ந்த பேராசிரியர் என்பதில் சந்தேகமில்லை. எங்கிருந்துதான் அவருக்கு அந்த பழமொழிகளும் உபமானங்களும் கதைகளும் கற்பனைகளும் கிடைக்கின்றனவோ நான் அறியேன். மக்களின் மனதை கவரும் முறையில் சொல்லும் வித்தையை அவர் நன்கறிவார். பாமர ஜனங்களை வசப்படுத்தும் ஆற்றல் தமிழ்நாட்டில் வேறெவரையும் விட அவருக்கு அதிகம் உண்டு என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இதிலிருந்து அவருடைய பிரசங்கம் படித்தவர்களுக்கு ரசிக்காது என்று முடிவு செய்தல் பெருந்தவறாகும். முழுதும் படித்து தேர்ந்த பிஏ பட்டதாரிகள் கூட அவருடைய பிரசங்கத்தை கேட்டு மகிழ்ந்திருக்கிறார்கள். அவருடைய வாதத்திறமை அபாரமானது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பெரியாரின் பேச்சு பாணியை எவரால் பின்பற்ற இயலும்? கல்லூரி படிப்பை முடித்த பிறகே அறிஞர் அண்ணாவின் தமிழ் மற்றும் ஆங்கில சொற்பொழிவுகளை கேட்டு மயங்கும் வாய்ப்புகள் கிடைத்தன. ஏறத்தாழ இருபது ஆண்டுகளுக்குப் பிறகே கர்மவீரர் காமராசரின் பேச்சுக்களை கேட்கும் பேறு பெற்றேன். என்னுடைய அலுவலுக்கு பேச்சுக்களை தேவைப்பட்டது. கேட்டு கேட்டு பெற்ற பட்டறிவு கை கொடுத்தது. சொன்மாரியைக் காட்டிலும் கருத்துக்களை விளக்கும் பாணி அதிக பயனுள்ளது என்று உணர்ந்தேன். காமராசரின் பேச்சில் சொல் நயம் சொட்டாது, கவிதை மணம் கமழாது, எனினும் மக்களை ஈர்க்கும். எதனால்? ஏற்கவோ மறுக்கவோ வேண்டிய கருத்து மணிகள் அவர் பேச்சில் கிடைப்பதால். எதை நினைத்து எதை சொன்னார் என்று குழம்பும்படி காமராசர் பேசியதில்லை. அப்பாணியை பின்பற்றுவதற்கு நான் முயன்றேன். அதில் நான் வெற்றி பெற்ற அளவிற்கு பொதுமக்களை கல்வித் தொண்டில் ஈடுபடுத்தும் பேர் இயக்கங்களை நடத்துவதிலும் நல்ல வெற்றி பெற்றேன். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.